திருப்பூர், ஈரோடு, ஊத்துக்குளி, சென்னிமலைன்னு நீங்க எங்க இருந்தாலுமே சரிங்க, இந்த தீபாவளிக்கு தரமான பட்டாசு வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட் சொல்றேன். வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபைடோட தரமான பட்டாசு எல்லாமே ஸ்டார்டிங் எட்டு ரூபால இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க மாயவா பட்டாசு கடை. சின்ன சைஸ் கம்பி மத்தாப்புல இருந்து பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு, சைரன் வச்ச பீகாக் ஷாட், நல்லா பெரிய பெரிய சைஸ் ஆட்டோ பாம்பு, சங்கு சக்கரம், புஸ்வானம், பிஜிலி வெடி, லட்சுமி வெடி, அவதார் வெடி, ஜல்லிக்கட்டுன்னு தரமான குவாலிட்டியில பட்டாசு எல்லாமே சிவகாசி பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த தீபாவளி ஆஃபரா ஆயிரம் ரூபாய்க்கு மேல பட்டாசு வாங்குற எல்லாருக்குமே டுவெல் ஷாட் ஃப்ரீயாகவும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குற எல்லாருக்குமே ஃபிஃப்டீன் ஷாட் ஃப்ரீயாகவும், மூணாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறவங்க எல்லாருக்குமே முப்பது ஷாட் ஃப்ரீயாகவும், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறவங்க எல்லாருக்குமே அறுபது ஷாட் ஃப்ரீயாகவும், பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பட்டாசு வாங்குற எல்லாருக்குமே ஒன் டுவெண்ட்டி ஷாட்டுமே ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாவே டெலிவரியுமே அவைலபிள் இருக்குங்க. வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே இந்த கடை இருக்கும். ஊத்துக்குளி டு சென்னிமலை ரோடு, கொடுமணல் சாலை, ஓலப்பாளையம்ல லொகேட் ஆயிருக்குங்க மாயவா பட்டாசு கடை. இந்த தீபாவளிக்கு தரமான குவாலிட்டியான பட்டாசு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்ப உடனே மாயவா பட்டாசு கடைக்கு விசிட் பண்ணுங்க. பட்டாசு வாங்கணும்னு சொல்லிட்டே இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. And bye from Tiruppur Rockers.